புதுசாக யூடியூப் தொடங்குறவங்களுக்கான பதிவு இது. யூடியூப் தொடங்குற நீங்கள் என்ன மாதிரியான மனநிலைக்குள்ளே இதுக்குள்ளே வரீங்கங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதாவது நீங்கள் ஒரு நல்ல படிப்பு படிக்கிறீங்க, படிச்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு வந்து மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வெளியே உங்களுக்கு ஜாப் கிடைக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த ஜாப்பில் விருப்பம் இல்லாமல் முழுக்க முழுக்க நான் யூடியூபராக ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற குறிப்பாக ஆண்கள், பெண்கள் வந்து நம்ம இதுக்குள்ளே நீங்கள் வர்றதை ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ஏன், என்ன காரணம்? யூடியூப்பில் சவாரி பண்ணுறதுங்கிறது லகானை போட்டு விட்டு குதிரை இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாமல் ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அது போல் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அது சினிமா துறையில் சொல்லுவாங்க, காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும். கால் ஆட்டிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கான அந்த ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. இல்லைன்னா இவ இவங்க வந்து சினிமாவுக்கு உகந்தவங்க இல்லை அப்படிங்கிறது ஒரு பழைய பழமொழி இருக்குது. அது போல் நீங்கள் தினம் தினம் ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பதிவை. சரி, என்னையால் கொடுக்க முடியும், எனக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியுமா, சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான் போட்டுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வரணும். அப்புறம் நாலாயிரம் மணி நேரம் அந்த அந்த வியூவர்ஸ் வந்து பார்த்துருக்கணும். அப்போ உங்களுக்கு மானிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது தருவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வேகம் எடுக்கிறது. இவ்வளோ நே இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை எப்படிப்பட்டவங்க, இந்த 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 லைஃப், இந்த பாதை எப்படி அப்படின்னு உங்களை தகவமைச்சிக்கிறதுக்கான காலகட்டம் ஒரு வருடத்தில் நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் மணி நேரமும் பார்க்க வச்சிட்டிங்க, மானிஸ்ட்ரேஷன் வாங்கிட்டீங்க. இப்போ வரக்கூடிய உங்களோட பதிவுகளுக்கு ஆட் வரும், விளம்பரம் வர வர அந்த விளம்பரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்கூடியது உங்களுக்கே தெரியும். ஸ்கிப் பண்ணி பார்க்குறது, அதுக்கெல்லாம் அவங்க ஒரு அமௌண்ட்டு தருவாங்க விளம்பரதாரர்கள். அது கூகுள் வந்து இத்தனை சதவீதம்னு எடுத்துட்டு உங்களுக்கு இத்தனை சதவீதம்னு கொடுப்பாங்க. ஒவ்வொரு விளம்பரதாரருமே ஒரே மாதிரியான நமக்கு ஆடுக்கு பணம் கொடுக்கறதில்ல. அப்படியே நீங்கள் போட்ட பதிவுக்கு நல்ல அருமையாக எல்லா விளம்பரதாரரும் நல்ல அருமையான நமக்கு இன்கம் தர்றாங்க நமக்கு அப்படின்னா, ஆனால் உங்களோட பதிவு போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகலைன்னா அவங்க பணம் கொடுத்துமே உங்களுக்கு அது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வரும். ஏன்னா அவங்க பார்த்தா தானே அந்த விளம்பரதாரர் கொடுக்கக்கூடிய பணம் மக்கள் பார்த்தா தானே நமக்கு ஆட் ஆகும். இதில் ஒரு சிலர் வந்து நம்ம பார்க்குறோம் ரொம்ப பெரிய உச்சாணியில் ரொம்ப பெரிய இதில் இருக்காங்க ஒசரத்துலங்கிறதும் நம்ம மறுக்க முடியாத உண்மை தான். நீங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ரீச் ஆகலைன்னாலும் மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு ஒரு ஐம்பது வீடியோ போட்டிங்கன்னா ரெண்டு வீடியோ மக்கள்கிட்ட, ஏன்னா மக்களோட மனசு என்ன அதை தான் நம்ம பல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட பல்ஸ் என்னங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் தர்றதில்ல. எனக்கான மனசுக்கு எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து இதை ஒரு பத்திரிக்கையாக தான் பார்க்குறேன். இந்த யூடியூப்பை எனக்கான பத்திரிக்கை. அந்த காலத்தில் நான் சிறு பிள்ளையிலேருந்து குமுதம், குங்குமம், கல்கண்டு, பொம்மை அப்படின்னு நிறைய இந்தியா டுடே அப்படின்னு நம்ம படித்து வந்த காலத்திலே அது என் மைண்டுக்குள்ளே இது பண்ணதுனால எனக்கு எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் வந்த பல விஷயங்களை நான் தர்றேன். அது வந்து ஒரு பத்திரிக்கை போல தான் நான் என்னோடய யூடியூப்பை பார்க்குறேன். இப்போ மக்களோட விருப்பம் வேறையாக இருக்குது, ஆனால் நான் கொடுக்குற பதிவுகள் வேறையாக இருக்கும்போது அங்கே கண்டிப்பாக தடுமாற்றம் வரதான் செய்யும், அதாவது வருமானத்தில். ஆனாலும் நான் ஆத்ம திருப்தியோடு தான் என்னோட அந்த யூடியூப் பாதையை, பயணத்தை கொண்டுட்டு போகிறேன். பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும், உங்களால் எதை வந்து சரியாக கொண்டுட்டு போக முடியும், அப்போ மக்களோட பல்ஸ் என்ன, இதெல்லாம் ஒரு சேர வச்சு நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு ஜாப்பில் மாதம் இருபதாயிரம் ரூபா கிடைக்குது, அது உங்களுக்கு பிடிக்காத ஜாப்பாக இருக்குது, நீங்கள் க்ரியேட்டிவ் மைண்டு உள்ளவங்க, நான் இதுக்குள்ளே வந்து செய்கிறேன்னு நீங்கள் ஜாப்பை விட்டுட்டு யூடியூபரை ஆகக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க, உங்களோட எல்லா பணத்துலேயும் ஷேரில் போடாதீங்க, வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வேறு வேறு சேவிங்ஸ் வச்சுக்கோங்க, இதை குறிப்பிட்ட அமௌண்ட்டு போடுங்கங்கிறது அதில் ஒரு தாரக மந்திரம் இருக்குது ஷேரில். அது போல தான் இதை வந்து உங்களுக்கான நேரம் எவ்வளவு இதிலே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாமல் உங்களுக்கான விஷயங்களை சைடில் நீங்கள் இதை கொடுத்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டு வருமானம் வரும். அதுக்காக நான் இதை உங்களுக்கு முத்தாய்ப்பாக கூறிக்கிறேன். என்னோடய வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மி, உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஆனாலும் எனக்கு மனநிறைவு இருக்குது. ஏன்னா கதம்பமாக நான் பல விஷயங்களை கொடுக்கறதால தேவையான மக்கள் தேவையான பதிவை எடுத்துக்கிட்டோங்கிற நோக்கத்தில் தான் நான் கொடுக்குறேன். அதனால் வருமானங்கிறது என்னைய பெருசாக மனசை பாதிக்கலை. நான் இதுவரையிலும் சொன்ன விஷயங்களை நீங்கள் கருத்தில் வச்சு கண்டிப்பாக யூடியூபராக ஆகுங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் வசந்த இடத்துக்கு வருவீங்க.